இன்னைக்கு உருளைக்கிழங்கு போண்டா பண்ண போகிறேன்.
ஓ.
பொடி மாஸ் பண்ணி போண்டா பண்ண போகிறேன்.
ஓகே.
அடைச்சி வச்சுட்டேன். எண்ணெய் காயுது. கடுகு போடுறேன். 2-3 ஜீரகம்.
என்ன அடுத்தது என்னது?
அடுத்தது வெங்காயம் போடணும்.
வெங்காயம்.
இது நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்சிக்கிட்டு தான் போடணும். வெங்காயம் போடணும்.
ஓகே.
வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த பச்சை மிளகா
அரைத்து வச்சிருக்கீங்களா?
ஆ, பச்சை மிளகா வந்து எப்பவுமே இந்த
கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை,
உப்பு, கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கடலை மாவு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் அரிசி மாவு, உப்பு போட்டுங்க. போட்டுங்க உப்பு. ஏன்னா அந்த மசாலையில் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவேன். மாவெல்லாம் இப்படி கலக்குவோம். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக
காயட்டும். ஓகே, பொரிக்கலாம்.
தள்ளி உருளைக்கிழங்கு குழம்பு கருவேப்பிலை மேலே போடலாமா? இன்றைக்கி அம்மாயி உருளைக்கிழங்கு போண்டா ஒன்று ஒன்றே பண்ணியாச்சு. சாயந்தரம் பொழுது இப்போ வச்சாச்சு. இதுக்கு டீ போடும்.
என்ன போண்டாவும் டீயும் ரெடி.
டீயும் போண்டாவும் ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிடலாம், நீங்களும் சாப்பிடலாம், நாங்களும் சாப்பிட்றோம்.
சாப்பிட்டு காமிங்க. எவ்வளோ மெதுவாக இருக்கு பாருங்க.
வாங்க பாருங்க, எவ்வளோ மெதுவாக அப்படியே சூப்பராக உருளைக்கிழங்கு மசாலா போண்டா சூடாக ஆவி பறக்க. வாங்க சாப்பிடுவோம். இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க. அம்மாயும் சாப்பிட்றேன்.
சூப்பராக இருக்குங்க மசாலா போண்டா. நீங்களும் சாப்பிடுவாங்க, நாங்களும் சாப்பிட்றோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.